திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் எம்எல்ஏ வேல்முருகன் தலைமையிலான சட்டமன்ற உறுதிமொழி குழு ஆய்வு செய்தது. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் ஆய்வு செய்தபோது குழு தலைவர் வேல்முருகனிடம் மக்கள் சரமாரியாக புகார் செய்தனர். மருத்துவமனை வளாகத்தில் கழிவுநீர் தேங்கி நிற்கிறது, கொசு தொல்லை தாங்க முடியவில்லை என்றனர். இதை கேட்டு டென்ஷனான வேல்முருகன் ஒப்பந்த துப்புரவு ஊழியர்களின் மேலாளரை அழைத்தார். ஏன் மருத்துவமனையை சுத்தமாக வைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார். குழு வருவது முன்கூட்டியே தெரியும், அதற்காக கூட தூய்மை பணி செய்யவில்லையா? முதல்வரின் சொந்த ஊரையே இப்படிதான் வைத்திருப்பீர்களா என்று ஆதங்கப்பட்டார்.
கிளீனிங் தானே? அப்புறம் எப்படி கிளீனிங்காக வச்சுருக்கீங்களா?
சார், முன்னாடி வந்து நம்ம மூணு ஃப்ளோருக்கு தான் சார் கான்ட்ராக்ட் இருந்தது.
ஆ,
அந்த கான்ட்ராக்ட் வந்து இப்போ எல்லா ஃப்ளோருக்குமே கொடுத்துருக்கோம் சார். எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க.
அப்புறம் நூற்றி நூற்றி பத்து பேர் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை நீங்கள் அங்கே அவ்வளோ சாக்கடை நீர் தேங்கி வெளியே லீக்கேஜ் ஆகி நாத்தம் அடிச்சு கிடக்குது. அதை நீங்கள் அனுமதிக்கலாமா? அது அட்லீஸ்ட் கமிட்டி இன்னைக்கு வருதுன்னு ஏற்கனவே பிஆர்ஓ கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க, பேப்பரில் வந்திருக்கு.
இல்லை சார், அது கம்ப்ளைண்ட்.
ஒரு குறைந்தபட்சம் ஒரு த- தமிழ்நாடு சட்டமன்ற குழு வருதுன்னா, நடமாட ஒரு சட்டமன்றம் வருதுன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும்ல, சொல்லுங்கள். அது ஒரு சிஎம்னுடைய சொந்த ஊரில் சொந்த மாவட்டத்தில் இவ்வளோ மோசமாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
ஒரு மணி நேரத்தில் மருத்துவமனையை தூய்மையாக்கிவிட்டு கலெக்டர் அலுவலக ஆய்வுக் கூட்டத்தில் விளக்கமளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆய்வின் போது M L A Poondi Kalaivanan, Thiruvarur collector Charushree உடனிருந்தனர்.